الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني. صدق الله العلي العظيم. அனைத்து புகழும் அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அனலம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அயராது பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், முத்தகீன்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. சங்கை பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவினுடைய தலையங்கமாக நாம் பார்க்க இருப்பது தற்காலத்திற்கு தோதுவாக நடைபெற்ற காசாவினுடைய மக்களும் கற்பனை காதலும் என்ற ஒரு தலையங்கத்திற்கீழ் ஒரு சில முக்கிய விஷயங்களை பற்றி அலசி ஆராய கடமைப்பட்டிருக்கிறோம். சொல்வார்கள், உள்ளூர் முதல் உலக வரை என்று சொல்வார்கள். அதுபோல் இந்தியாவிலிருந்து சொல்லப்போனால் உலகம் வரையிலும் நாலாபுறங்களிலும் இஸ்லாமியர்களுக்கு ஏராளமான அநியாயங்களும் அழிச்சாட்டியங்களும் அச்சுறுத்தல்களும் இடப்பட்டு கொண்டே இருக்கிறது. சொல்லப்போனால் நாளுக்கு நாள் அது அதிகமாகி கொண்டே தான் இருக்கிறதே தவிர எந்தவிதமான கட்டுப்பாடும் இல்லாமல் போய்கொண்டிருக்கிறது. உலகில் வாழக்கூடிய அனைத்து இஸ்லாமியருடைய ஒரே நோக்கம், எல்லாருடைய நாவுகளிலும் தற்போது வரக்கூடிய வார்த்தை, அல்லாஹ் எப்படியாவது இந்த காசா மக்களுக்கு ஒரு விடிகாலத்தை கொடுத்து விட மாட்டானா, இஸ்ரேலுக்கு அல்லாஹ் எப்படியாவது ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து விட மாட்டானா, இவ்வளவு அநியாயம் செய்யக்கூடிய இந்த இஸ்ரேலுடைய அரசாங்கத்திலே அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு கனத்த மௌனத்தை சாதிக்கிறானே, இவ்வளவு எதற்காக அல்லாஹ் ஆழ்ந்த மௌனத்தில் இருக்க வேண்டும் என்றெல்லாம் பல நேரங்களில் நம்மை என்ன தோன்ற வைத்திருக்கிறது.
உண்மையில் ஈமான் கொண்ட ஒவ்வொரு முஸ்லிமுடைய ஏக்கமும் அதுவாகத்தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் நாம் இதை ஆழமாக சிந்திக்க வேண்டும். எப்போதுமே அல்லாஹு தாலா அநியாயக்காரர்களை ஒரு கட்டத்திற்கு மேல் விட்டு வைக்க மாட்டான். அதே நேரம் அவ்வளவு சீக்கிரமாக அல்லாஹ் பிடித்து விடவும் மாட்டான். மனிதன் மறுமையில இப்படி நிலைகுலைந்து போய் நிற்கக்கூடிய அந்த நேரத்தில் குர்ஆனுடைய வார்த்தைகள் பேசுகிறது. மனிதன் சொல்லுவானாம், யா அல்லாஹ், எனது ஆமாலின் ஆமால் பட்டோலையில் ஒரு சின்ன நல்ல அமல்களையும் நீ விட்டு வைக்கவில்லை, ஒரு சின்ன பாவத்தையும் அது எழுதாமல் விட்டு வைக்கவில்லை, எனது கை சேதமே அத்தனை நான் செய்த அமல்களும் எழுதப்பட்டிருக்கிறதே என்று சொல்வானாம். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் இப்படி சொல்கிறான், ஃபமை அமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா வமை அமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. மனிதன் அவன் செய்த ஒரு சின்ன அணு அளவு நன்மைக்கும் அவன் அதற்கு பகரத்தை பெற்றுக்கொள்வான். அதே அணு அளவு அவன் செய்யக்கூடிய பாவத்திற்கும் அவன் தீமையை பெற்றுக்கொள்வான். அன்றைய மறுமையினுடைய நாள் யார் யாருக்கெல்லாம் அநீதம் செய்யப்பட்டார்களோ அத்தனை பேர்களையும் அல்லாஹ் கூப்பிட்டு அவர்களுக்குரிய நீதத்தை வாங்கி கொடுப்பான் என்பதை குர்ஆனில் பல இடங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஏராளமான குர்ஆனுடைய இடத்தில் அநீதக்காரர்கள் எப்படி அவர்கள் பிடிக்கப்படுவார்கள், ஒரு கட்டத்தில் இல்லை ஒரு கட்டம் அல்லாஹ் அவர்களை எப்படி பழி தீர்ப்பான் என்பதெல்லாம் குர்ஆனில் கூறப்பட்டிருக்கிறது. அவ்வளவு சீக்கிரமாக அல்லாஹ் பிடிக்க மாட்டான். ஆனால் பிடித்து விட்டான் என்றால் உலகத்தில் படைத்தவனுடைய பிடியிலிருந்து எவராலும் தப்பிக்க முடியாது. தற்போது இஸ்ரேலை நாம் அந்த கட்டத்தில் தான் வைத்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. உலக அத்தனை நாடுகளையும் இஸ்ரேலுக்கு எதிராக படையெடுத்து போனாலும் கூட ஒரு கட்டத்தில் மீண்டு அதால் வர முடியும். ஆனால் படைத்த ரப்பு பிடித்து விட்டான் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் பிடிக்கக்கூடிய பிடி உலகத்தில் எத்தனை நாடுகள் முன்வந்து போரிட்டாலும் கூட அல்லாஹ்வின் பிடியிலிருந்து யாராலும் தப்பிக்க முடியாது. அநியாயக்காரர்கள் விஷயத்தில் அவ்வளவு அல்லாஹ் விடு கொடுக்காமல் பேசுகிறான். அநியாயக்காரன் எவனாக இருந்தாலும் கண்டிப்பாக அவனை ஒரு நாள் அல்லாஹ் பழிதீர்ப்பான். இஸ்லாத்தில் போர்களுக்கென்றும் கூட சில வரையறைகள் இருக்கிறது, நாம் கேள்விப்பட்டிருக்கலாம். போர் என்று வந்தாலும் கூட பெண்களை எதுவும் செய்யக்கூடாது, சிறுவர்களை குழந்தைகளை தொடக்கூடாது, பெரியவர்களை எதுவும் செய்யக்கூடாது, வாலிபர்களுக்கும் ஓரளவுக்கு நல்ல வயதுடையவர்களுக்கும் மத்தியில் மட்டும்தான் இந்த போர் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் போர்களுக்கு என்று கூட வரும் பொழுதும் ஒரு மரபை இஸ்லாம் சொல்லித்தரும். ஆனால் அந்த மரபுகளுக்கெல்லாம் மாற்றமாக குறிவைத்து குழந்தைகளை மட்டும் இஸ்ரேல் கொலை செய்கிறது என்றால் எந்த அளவுக்கு அவர்கள் ஈனச் செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும்.
எல்லா ஜும்மாவினுடைய மேடைகளிலும் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். எதற்காக என்றால் நமக்கு கொஞ்சம் ஈமான் உத்வேகப்பட வேண்டும். அல்லாஹ் என்னை இந்த மண்ணில் ஈமானோடு வைத்திருக்கிறான். அந்த ஈமானுக்கு எந்த பங்கமும் விளைவிக்காமல் அல்லாஹ் வாழ வைத்திருக்கிறான். அதே நேரத்தில் அவர்களுக்கு இந்த நல்ல நேரத்தில் நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் என்னை இந்த அளவுக்கு வைத்திருக்கிறான் என்றால் அந்த மக்களுக்காக நான் என்ன செய்ய வேண்டும்? குறைந்தபட்சம் நான் துஆவாக செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். குழந்தைகள் என்று கூட பார்க்காமல் மிக மிக கொடுமையாக கொலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் குண்டுகளை பொழிந்தார்கள். அதற்கு பிறகு எப்படியெல்லாம் துன்புறுத்தினார்களோ, கஷ்டம் கொடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் சிறையில் போட்டு அடைத்தார்கள். சொல்ல முடியாத அளவுக்கு உண்டான அனைத்து ஏவுகணையும் அந்த நாட்டின் மீது ஏவினார்கள். கடைசி கட்டமாக உலகத்தில் எந்த நாடும் கையில் எடுக்காத பசியினுடைய பிடியை அவர்கள் மிகப்பெரிய ஆயுதமாக கையில் எடுத்திருக்கிறார்கள். ஒரு மனிதனுடைய உச்சகட்ட மரணம் இப்படி இருக்கக்கூடாது என்று எல்லா நாடுகளும் ஒத்துக்கொள்கிறது என்றால் அது பசியினால் அவன் சாகக்கூடாது என்று தான் சொல்கிறது. ஐநா சபையினுடைய வார்த்தையும் அதுதான். ஆனால் அந்த பசி பிணிகளிலே அவர்களை போட்டு குழந்தைகள் என்று கூட பாவாமல் இன்று சாகடிக்கப்படுகிறார்கள் என்றால் உச்சகட்டத்தில் மனிதனையும் விட தாண்டி மிருகத்தினுடைய ஆட்சியை அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று எல்லா ஊடகங்களும் பேசிக் கொண்டிருக்கிறது. எந்த புறத்திலெல்லாம் நிவாரணம் வருமோ அத்தனை புறத்தில் வரக்கூடிய அத்தனையும் தடுத்து விட்டார்கள். அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய ஒரே ஒரு நிவாரணம், அது நிவாரணம் அல்ல, பழிவாங்க வேண்டும் எண்ணத்தில் ஒரு குழு இறங்கியது காசாவில். இறங்கி அவர்கள், நாங்கள் குழந்தைகளுக்கு மட்டும் உணவு கொடுக்கிறோம், எடுத்து வர சொல்லுங்கள் பாத்திரங்களை என்று ஒரு சில நாட்களுக்கு முன்பாக நடந்த நிகழ்வு எடுத்து வர சொன்னார்கள். இதில் ஆண்கள் வரக்கூடாது, குழந்தைகள் மட்டும் வர வேண்டும், குழந்தைகள் இல்லை என்றால் பெண்கள் மட்டும் வர வேண்டும் என்று சொல்லி உணவு கொடுக்கிறோம் என்று சொல்லி அத்தனை குழந்தைகளும் அழைத்து வரப்பட்டு காலியான பானங்களில் அந்த குழந்தைகள் வைத்து ஏந்தி கொண்டக்கூடிய அந்த கரங்களும் கூட வெற்று பானையை பிடிப்பதற்கு அந்த குழந்தைகளுக்கு முடியவில்லை. சீக்கிரம் போடுங்கள், சீக்கிரம் போடுங்கள் என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்குடைய அந்த ஏக்கத்தை எப்படி பழி தீர்த்தார்கள் என்று சொன்னால், உணவுக்கு பதிலாக கொஞ்சம் எல்லாம் நகர்ந்து கொண்டு எல்லாம் சகலமும் சரியாகிவிட்டது, நீங்கள் ஏவுகணையை நிறுவுங்கள் என்று சொல்லி உணவுக்கு பதிலாக குண்டுகளை எய்யப்பட்டது. அந்த பிஞ்சு நெஞ்சங்கள் உணவுக்கு பதிலாக குண்டுகளை ஏந்தினார்கள். ஏந்திய நெஞ்சங்களும் கூட எந்த கட்டத்திலும் ஈமானை விடவில்லை.
எப்படியெல்லாம் அவர்களுடைய பழி தீர்க்க வேண்டும் என்று சொல்ல முடியாது, மிகப்பெரிய அநியாயத்தை இயற்றினார்கள் இஸ்ரேல்கள். நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா ஒரு நிம்மதியான பூமியை நமக்கு கொடுத்திருக்கிறான். எந்த கட்டத்திலும் அந்த மக்களுக்காக வேண்டி நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லா நாடுகளும் வேடிக்கை பார்க்கிறது. அவ்வளவு பெற்ற அழிவுக்கு பிறகு அந்த குழந்தைகளுடைய மிகப்பெரிய ஏக்கமும் கர்வமும் என்னவென்று சொன்னால், அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, இந்த மக்களில் யாருமே பக்கத்து நாட்களில் எங்களுக்கு உதவுவர்களுக்கு யாரும் கிடையாதா? ஊடகங்களில் பேசுகிறார்கள், நாங்கள் மண்ணை சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம், நாங்கள் வேறு வழி இல்லாமல் எங்களுக்கு உணவு இல்லாமல் மண்களை எல்லாம் நாங்கள் தின்று கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு மீது எந்த அரபு நாடுகளுக்கும் ஈர இறக்கம் வரவில்லையா என்று அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் ஊடகங்களில் போய் கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா இவ்வளவு பெரிய சோதனைக்கு பின்னால் பொறுத்திருக்கக்கூடிய ஒரு சோதனையும் அல்லாஹ் கொடுத்தான். இஸ்ரேல் யூதர்கள் இவர்கள் எந்த அளவுக்கு மோசமானவர்கள் என்றால், குர்ஆனை எடுத்து புரட்டி பார்த்தால் நமக்கு அல்லாஹ் அழகாக சொல்லி தருவான். நபிமார்களையும் கூட அநேகமாக கொண்டவர்கள் அதிகமானவர்கள் யூதர்கள் மட்டும்தான். நபிமார்களே விட்டு வைக்காதவர்கள் இந்த மக்களை எங்கு விட்டு வைக்க போகிறார்கள் என்று நம்ம எண்ணம் தோன்றுகிறது. உலகத்தில் எந்த நாடுகளும் இவர்களுக்குள்ளால் போர் புரிவதற்கும் தட்டி கேட்பதற்கும் இதுவரைக்கும் சொல்ல முடியாத அளவுக்கு முன் வரவில்லை. ஏதோ நாங்கள் அவர்களுக்கு சாதகமாக பேசுகிறோம் என்றுதான் பேசுகிறார்களே தவிர, முன் வந்து விட்டு நாங்கள் அடித்தால் திரும்பி அடிப்போம் என்ற அளவுக்கு எந்த வல்லரசு நாடும் முன்வரவில்லை. ஹதீசுகளில் ஒரு நிகழ்வு வரும். இதனுடைய பின்னணி எல்லாம் இந்த ஹதீசுகளை நாம் பார்க்கும் பொழுது கொஞ்சம் குறைந்தபட்சம் ஒரு நினைப்பு வருகிறது. இதனால் தான் எல்லாரும் பயப்படுகிறார்களோ என்று நம்மை நினைக்க தோன்றுகிறது. கயாமத்தினுடைய ஒரு அடையாளம், அந்த அடையாளம் எப்படி என்று சொன்னால், நாளை இஸ்லாமியர்கள் மிக பெரும் பலம் பெறுவார்கள். யூதர்களை தேடி தேடி இஸ்லாமியர்கள் கொன்று குவிப்பார்கள். அந்த கட்டத்தில் யூதர்களை காட்டிக் கொள்வதற்கும் உலகத்தில் யாரும் இருக்க மாட்டார்கள். அது மாதிரியான நேரத்தில் யூதன் ஒரு மரத்திற்கு பின்னால் போய் ஒளிந்து கொள்வான். ஹதீஸு சஹீஹான ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யூதன் மரத்திற்கு பின்னால் போய் ஒளிந்து கொள்வான். மரம் பேசுமாம், முஸ்லிமே இந்த யூதன் எனக்கு பின்னால் இருக்கிறான், நீ பழி தீர்த்துக் கொள் என்று மரம் பேசும் என்பதாக ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. இவ்வளவு உக்கிரமாக பழிவாங்கிய, உக்கிரமாக அநீதம் இழைத்த அந்த யூதனுடைய கடைசி நிலையை குறித்து ஆள்காட்டிக் கொள்வதற்கு ஆள் இல்லாத போதும் கூட ஹதீசுகள் நாயகம் சொல்லித்தரக்கூடிய வார்த்தை, மரமும் கூட அவனை காட்டி கொடுக்கும் என்று பேசுகிறார்கள். அவ்வளவு அழிச்சாட்டியம் பெறக்கூடிய அந்த நிலையிலே நாம் யோசிக்க வேண்டும். கண்டிப்பாக இந்த மக்களில், இந்த சூழ்நிலையில், இந்த மண்ணிலே அல்லாஹு தஆலா நம்மை நிம்மதியாக வாழ வைத்திருக்கிறான். உலகத்தில் யாருக்கு யார் அநீதம் செய்தாலும் கண்டிப்பாக அநீதம் செய்யப்பட்டவர்களை இன்றில்லாவது என்றையாவது அல்லாஹு தஆலா கண்டிப்பாக பழி வாங்குவான் என்பதிலே குர்ஆனும் ஹதீஸும் மிக தெளிவாக நமக்கு ஆதாரத்தை கொடுக்கிறது.
ஒரு கிழவியை பற்றி சஹாபாக்கள் சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நாங்கள் கேள்விப்பட்டோம், அபிசீனியாவிலே ஒரு கிழவி போய் கொண்டிருந்தாலாம், இடையில் யாரோ மறைத்தவர்கள் வந்து வழிமறைத்து அந்த கிழவி தூக்கி போய் கொண்டிருந்த தண்ணீர் குடத்தை தட்டிவிட்டு அந்த கிழவியையும் அந்த மூதாட்டியும் கீழே தள்ளி விட்டு விட்டார்கள். இப்பொழுது விழுந்த மூதாட்டி தள்ளாடி எழுந்து கொண்டு சொன்னாலாம், நாளை மறுமையிலே அல்லாஹ் என்னையும் வைப்பான் உன்னையும் வைப்பான். படைத்த ரப்பு அவனுடைய குருசிக்கு முன்னால் உட்காரும் பொழுது நான் அல்லாஹுக்கு முன்னால் உன்னை பழி தீர்க்காமல் விடமாட்டேன் என்று சொல்லிவிட்டு தொடராக அந்த கிழவி பேசுகிறாள். இதற்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தார்களோ, இதை பார்த்து கொண்டு யாரெல்லாம் பேசாமல் இருந்தார்களோ அத்தனை பேர்களையும் நான் அல்லாஹுக்கு முன்னால் போய் நிறுத்துவேன் என்று அந்த கிழவி சொன்ன வார்த்தையை கேள்விப்பட்ட சஹாபாக்கள் நாயகத்திடம் சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், சதகத்த சதகத்த, உண்மைதான், அல்லாஹு தாலா அநீதம் செய்பவர்களுக்கு மட்டும் எப்பொழுதும் தண்டனை கொடுக்க மாட்டான். அநீதம் செய்யப்படும் பொழுது எந்த பேச்சும் பேசாமல் அங்கிருந்து பார்த்தவர்களுக்கும் அவருடைய தண்டனையைத்தான் அல்லாஹ் கொடுப்பான். ஹதீசுகளின் வழியாக பார்க்கிறோம். குர்ஆனில் அல்லாஹ் இன்னும் தெளிவாகவே பேசுகிறான். கேள்விப்பட்டிருக்கலாம். சனிக்கிழமை வாசிகள் என்று ஒருவர்களை சொல்லி அல்லாஹ் அந்த கூட்டத்தை சுட்டி காட்டி பேசுகிறான். நீங்கள் யோமு சபுத் என்று சொல்லக்கூடிய சனிக்கிழமை வாசிகளை போல ஆகிவிடாதீர்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? அல்லாஹு தஆலா அவர்களை சோதித்தான். சனிக்கிழமை மட்டும் நீங்கள் மீன் பிடிக்க கூடாது என்று சோதித்தான். ஏனென்றால் அல்லாஹ் அவர்களை சோதிக்க நாடினான் அவர்கள் செய்த பாவத்திற்காக. ஒரு கட்டத்தில் சனிக்கிழமை வந்தால் மட்டும் அந்த மீன்கள் வருவதை அல்லாஹ் அதிகமாகவும் ஆக்கினான். மேல்பரப்பிலே மீன்கள் இருக்கும், மற்ற நாட்களில் எல்லாம் கீழே இருக்கக்கூடிய மீன்கள் சனிக்கிழமை வந்தால் மட்டும் தூக்கி கொண்டு மேற்பரப்பிலே வந்து பிடிக்க முடியுமோ என்று சொல்லி அவர்களை ஆசையை தூண்டும் அளவுக்கு சனிக்கிழமை வந்து அவர்கள் பார்க்கும் பொழுதெல்லாம் மீன் அப்படி இருக்கும். அவர்களுக்கு மத்தியிலே அவர்கள் பேசிக் கொண்டார்கள், என்ன செய்யலாம், அல்லாஹுவும் பிடிக்கக்கூடாது என்று சனிக்கிழமை தடுத்திருக்கிறான், நாம் பிடிக்கவும் வேண்டும், அதே நேரத்தில் அல்லாஹுடைய வார்த்தையும் மீறக்கூடாது, என்ன செய்யலாம்? மிகப்பெரிய ஒரு தவறான யுக்தியை கையில் எடுத்தார்கள். அல்லாஹ் அனைத்தையும் தெரிந்தவன், அறிந்தவன். அல்லாஹுவை ஏமாற்றுவதோ அல்லாஹுவை தவறான யுக்தியை கொண்டு மாற்றி அமைப்பது என்பது முடியாத காரியம். செய்தார்கள். என்ன செய்தார்கள்? வெள்ளிக்கிழமையே ஒரு சின்ன அளவுக்கு தோண்டி வைத்து கொண்டு வெள்ளிக்கிழமை இரவு அந்த மீன்கள் எல்லாம் அந்த குழியிலே விழுந்தவுடன் சனிக்கிழமை பார்த்து எதுவும் செய்யாமல் ஞாயிற்றுக்கிழமை வந்தவுடன் அந்த மீனை பிடித்து வந்து ஆக்கி சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள் அவர்கள் ஆக்கப்பட்டார்கள். இதை அவனிடத்தில் இருந்த ஏதோ ஒருவன் இதை சொல்லி கொடுத்து விட்டான்.
அதுபோல அவர்களும் அதை செய்தார்கள். இது என்ன விஷயம் என்றால், இதை செய்தவர்கள் ஒரு பிரிவினர்கள், இதை தடுத்தவர்கள் இன்னொரு பிரிவினர்கள். சொன்னார்கள், இது தவறு, இது தவறான யுக்தி, படைத்தவனுக்கு தெரியும், அல்லாஹ் தெரிந்து கொண்டுதான் நம்மை சோதிக்கிறான், சனிக்கிழமை மீனை வர வைப்பதும் அவன்தான், வெள்ளிக்கிழமையும் அடுத்த நாட்களையும் மீனை வர வைப்பாதவனும் அவன்தான், கண்டிப்பாக நாம் பொறுமையாக இருந்தால் அல்லாஹ் இதற்கு ஒரு நல்ல பதிலை கொடுப்பான் என்று தடுத்தார்கள் சில பேர். இன்னும் ஒரு பிரிவினர்கள் அவர்கள் தடுக்கவும் இல்லை, மீனை பிடிக்கவும் இல்லை. தடுக்கவும் இல்லை, மீனை பிடிக்கவும் இல்லை. தடுத்தவரிடம் அவர்கள் போய் சொன்னார்கள், எதற்காக அவர்கள் மீன் பிடிப்பதை நீங்கள் தடுக்கிறீர்கள்? அப்படி ஏதாவது சூழ்ச்சியம் இருந்தால் அல்லாஹ் அவர்களை தண்டிப்பான், நீங்கள் அவர்களை தடுக்க வேண்டாம் என்று மீன் பிடிக்காதவர்கள் சொன்னார்கள். அல்லாஹு தாலா தண்டனையை கொடுத்தான். யாருக்கு கொடுக்க வேண்டும் என்றால், அல்லாஹ் யாரை மீன் பிடித்தானோ அவனுக்கு மட்டும் தண்டனை கொடுக்க வேண்டும். ஆனால் அல்லாஹுடைய தண்டனை எப்படி இருந்தது என்றால், யார் மீன் பிடிப்பதை பார்த்து கொண்டு தடுத்தவனை நீ தடுக்க வேண்டாம் என்று சொன்னானோ அவனையும் சேர்த்து அல்லாஹ் பிடித்தான், உருமாற்றம் செய்தான். அவர்களையும் அல்லாஹ் குரங்குகளாக மாற்றிவிட்டான். குரங்குகளாக மாற்றப்பட்ட கூட்டத்தினர்கள் தவறு செய்த கூட்டத்தினர்கள் அல்ல. குரங்குகளாக மாற்றப்பட்டவர்கள் மீனை பிடித்து உண்டவர்கள் அல்ல. அல்லாஹுடைய வாக்கை எடுத்து அவர்களும் மீனை பிடிக்காமல் தான் நின்று கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரு இடத்தில் தவறு நடக்கிறது என்று தெரிந்தும் கூட கண்டும் காணாமல் போகுவது என்பது இஸ்லாம் சொல்கிறது, அந்த தவறை அவனும் செய்ததற்குண்டான பழியை அவன் சுமக்க வேண்டும். இஸ்லாத்தினுடைய உச்சகட்ட சட்டம் இதுதான். எவ்வளவு பெரிய தவறாக இருந்தாலும், எவ்வளவு சின்ன தவறாக இருந்தாலும், உன்னால் கைகளால் தடுக்க முடியும் என்றால் ஹதீஸினுடைய வார்த்தை கையால் தடுக்க வேண்டும். இல்லை நாவுகளால் தடுக்க முடியும் என்றால் பேச்சு சமரசம் செய்து வைக்க முடியும். இல்லை உன்னால் அந்த இடத்திற்கும் போக முடியாது, உன்னால் அதை தடுக்கவும் முடியாது, அந்த இடத்தில் உனக்கு சக்தி கிடையாது என்ற பட்சத்தில் நீ இருந்தால் இது தவறு என்று உணர்ந்து இதுக்கு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தாக வேண்டும். இதையும் செய்யாதவனுக்கும் ஈமானுக்கும் மத்தியிலே சம்பந்தம் கிடையாது. ஒரு குறைந்தபட்ச ஈமான் என்று சொன்னால் அது அந்த இடத்தில் இருப்பவர்கள், அதை தெரிந்தவர்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்த வேண்டும் என்பது ஹதீஸ். அந்த அடிப்படைகள் தான் நாம் எல்லாம் நேற்றைய தினம் நோன்பு வைத்தும் கூட இஸ்ரேல் மக்கள், இந்த பலஸ்தீன காசா மக்களுக்காக அதிகமாக துவா செய்திருக்கிறோம். நாம் தொடராக அந்த மக்களுக்காக துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஏதோ ஒரு வேலை செய்துவிட்டு கடந்து போவதல்ல. நாளுக்கு நாள் அங்கு நடக்கக்கூடிய சூழ்நிலைகளும் கண்களுக்கு முன்னால் படக்கூடிய காட்சிகளும் நம்மை மிகப்பெரிய துக்கத்தில் ஆழ்த்துகிறது. இப்படியெல்லாம் ஒரு மக்கள், இப்படியெல்லாம் அவர்களுக்கு வேதனை செய்யப்படுமா என்று ஒவ்வொரு முஸ்லீமும் அந்த காணொலியை பார்த்து ஏங்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்கிறோம்.
இதே நிலையில் நாம் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் தற்காலத்தினுடைய சூழ்நிலைகளையும் அரசியல்களையும் நாம் சிந்தித்து தமிழ்நாட்டில் இருக்கத்தான் செய்கிறோம். ஒரு பக்கம் இஸ்லாமியர்கள் முழுக்க அடிக்கப்படுகிறார்கள், குழந்தைகள் என்று கூட பார்க்காமல் மிகப்பெரிய கஷ்டத்திற்கும் இழிநிலைகளுக்கும் அவர்களை ஆளாக்கப்படுகிறார்கள் என்றாலும் கூட இன்னொரு பக்கம் தமிழகத்தில் இருந்து கொண்டு பல இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலே சினிமா மோகம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. யோசிக்க வேண்டும், நாம் எந்த மதத்தை சார்ந்திருக்கிறோம், யாரை நாம் முன்னோடியாக ஏற்றிருக்கிறோம். யாரோ எப்படியோ இருந்தார்கள் என்றால் நாம் பேச வேண்டாம், அவர்களை பற்றி பேச வேண்டிய தருணமும் நமக்கு கிடைக்க போகாது. ஆனால் நம்முடைய சமூகத்தை பற்றி நாம் பேசியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அல்லாஹ் பேச வேண்டும் என்று சொல்கிறான், ஈமானை உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறான் என்ற அடிப்படையிலே நான் பேச வேண்டிய தருணத்தில் இருக்கிறேன். கண்மூடித்தனமான சினிமா ரசிக்கக்கூடிய மக்களாக இன்று இஸ்லாமியர்களாகிவிட்டோம். ஒரு கட்டத்தில் திரைப்படத்தை நமது முன்னோர்களும் பார்க்கத்தான் செய்தார்கள். திரைப்படம் பார்ப்பது கூடுமா கூடாதா என்றால் இதில் கருத்து வேற்றுமையே கிடையாது, அது ஹராம் தான். திரைப்படம் பார்ப்பது என்பது கூடாதுதான். ஆனால் ஒரு கட்டத்தில் நமது முன்னோர்களும் மூத்தோர்களும் அதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் இந்த இழிநிலைக்குள்ளே ஆக்கப்பட்டார்கள் என்றால் இல்லை. இவ்வளவு மோகம் பிடித்தவர்களாக போனார்கள் என்றால் இல்லை. ஏன் அவர்கள் அந்த அளவுக்கு இருந்தார்கள்? நாம் இவ்வளவு காழ்ப்புணர்ச்சியாக முழுக்க முழுக்க அந்த பிரபலியத்தை எல்லாம் தனது முன்னோடிகளாக எடுத்து நடக்கக்கூடிய அளவுக்கு நாம் ஏன் ஆக்கப்படுகிறோம்? யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பார்த்தவர்கள் முன்னோடிகள் எல்லாம் எப்படி பார்ப்பார்கள் என்றால் ஒரு சின்ன டைம் பாஸுக்காண்டி பார்ப்பார்கள். திரையரங்கில் போய் பார்த்தாலும் சரி, வீட்டில் டிவியிலே போட்டு பார்த்தாலும் கூட அன்றிருந்த முன்னோர்கள் எல்லாம் செய்வது பாவம் என்றாலும் கூட அந்த நேரத்தில் பார்த்துவிட்டு அடுத்து தங்களுடைய வேலையிலே ஈடுபட்டு விடுவார்கள். ஒரு பெரிய பிரபல்யம் ஒரு தெருவிலே போனாலும் கூட, இவர் ஒரு டூ வீலர்ல போனாலும் கூட, ஒரு முன்னோடி ஒரு மூத்தவர் போனாலும் கூட அன்றைய காலத்தில் அதுதான் அவன்தான், அந்த திரைப்படத்தில் நடித்தவன் தான் என்று திரும்பி பார்த்து விட்டு பார்வையை திருப்பி கொண்டு போய் விடுவார்கள். அவ்வளவுதான் அவர்களுடைய அன்றைய நிலை இருந்தது. ஆனால் இதற்கு மாற்றமாக இன்றைய சினிமாவினுடைய மோகம் எப்படி இருக்கிறது என்றால், பார்த்தவனை தனது வேலையும் விட்டுவிட்டு அவன் வீடு வரையும் போய் பார்க்கக்கூடிய இளைஞர்கள், இஸ்லாமிய இளைஞர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள், இஸ்லாமிய பெண்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள், இஸ்லாமிய குழந்தைகள் இன்று அப்படி மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வேதனைக்குரிய செயல். ஏன் இந்த அளவுக்கு இஸ்லாம் மாறி போகிறது? நமது முன்னோர்கள் இருந்த அந்த நடைமுறை எங்க? நாம் இன்று இவர்களை எதற்காக முன்னோடிகளாக ஆக்கி கொண்டு நடைபெற்று கொண்டிருக்கிறோம் என்றால், ஒரு கட்டத்தில் ஷைத்தானுடைய உச்சகட்டம் என்னவென்றால், எப்போதுமே பாவத்தை செய்ய வைப்பான். அந்த பாவத்தை செய்ய வைத்தவன் என்ன செய்வார் என்றால், ஒரு கட்டத்தில் அந்த பாவத்தை அழகுபடுத்தி ஷைத்தான் காட்டுவானான். எந்த பாவத்தை ஷைத்தான் அழகுபடுத்தி காட்டிவிட்டானோ அந்த பாவத்தை அவன் பாவம் என்றே நினைக்க மாட்டான். அந்த தருணத்தில் இளைஞர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், இதெல்லாம் இஸ்லாத்தில் தவறு என்று சொல்லி பாருங்கள், எதையும் ஏற்க மாட்டார்கள். அவன் ஆட்சிக்கு வந்துவிட்டால் நீங்கள் அங்குதானே போயாக வேண்டும் என்று சொல்வார்கள். ஆட்சிக்கு வருவதும் என்பது முடியாது. கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை வரக்கூடாது என்று நாம் துஆவும் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எப்படி இஸ்லாமியர்கள் இப்படி பாதை மாறி கொண்டு போயிருக்கிறார்கள் என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கரூரில் எத்தனை பெண்கள், எத்தனை ஆண்கள், எத்தனை குழந்தைகள், எவ்வளவு உயிர்கள் போய் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நாளை மறுமையிலே கூட்டி வைத்து சிலர்களை இப்படி கேட்பான், நீ உயிர் துறந்தாயே அதற்கு என்ன காரணம்? சில பேர்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், நான் மக்காவிலே உன்னை சந்திக்க வந்தேன், பார்க்கக்கூடிய நெரிசலில் நான் வஃபாத்தாகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது, என்னை பார்த்ததற்காக நீ மௌத்தானாயா என்று அல்லாஹ் அந்த இடத்தில் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவான். சில பேர் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், ரவுதாவுக்கு முன்னால், நாயகத்திற்கு முன்னால் நான் இருந்தேன், நாயகத்தை பார்க்கக்கூடிய அந்த சூழ்நிலை எனக்கு நெருக்கடி ஏற்பட்டது, நான் பார்த்தவனாக மௌத்தானேன். அப்படி மௌத்தானவர்களுக்கு அல்லாஹ் என்ன தரஜாவை கொடுப்பான்? கொஞ்சம் ஈடு கொடுத்து பார்க்கலாமே. அல்லாஹ், நாளை மக்காவில் நான் இருந்தேன், நெரிசலுக்குள் தான் நான் காயப்பட்டேன், இந்த காயத்திற்கு எனக்கு என்ன என்று கேட்டால் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன தரஜாவை கொடுப்பான்? கொஞ்சம் மாற்றி பிடித்து யோசியுங்கள். யா அல்லாஹ், நான் இன்னவனை போய் பார்க்க போனேன், பார்க்கும் இடத்தில் எனக்கு மௌத்து வந்தது, பார்க்கும் இடத்தில் எனக்கு காயம் ஏற்பட்டது என்றால் படைத்தவன் நம்மிடம் எப்படி உரையாடுவான்? எப்படி அல்லாஹ் அந்த இடத்தில் அவனுடைய பேச்சு இருக்கும்? பொதுவாக ஒரு பாவத்தை செய்தால் செய்து முடித்து விடலாம், அல்லாஹ் நினைத்தால் மன்னிப்பான், நினைத்தால் மன்னிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் எந்த பாவம் அல்லாஹ்வுடைய ரோஷத்தை உசுப்பி விடுகிறதோ கண்டிப்பாக அந்த பாவத்திற்கு அல்லாஹ் மன்னிப்பே கொடுக்க மாட்டான். அல்லாஹ் இந்த இடத்தில் கேட்க மாட்டானா என்னை? என்னுடைய ஹபீபை பார்ப்பவர்களுடைய எண்ணிக்கையிலே நான் உன்னை வைக்க மாட்டேன், கண்டவனை பார்ப்பதற்கெல்லாம் நீ துடிதுடித்து போய் அந்த இடத்தில் போய் நிற்கிறாயே, எனது ஹபீபை பார்ப்பதற்கு உனக்கு தகுதி கிடையாது என்று பெருமானாரை பார்ப்பதற்கு கூட தகுதியற்றவர்களாக, அருகதையற்றவர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்குவானா இல்லையா? ஆக்குவதற்கு அல்லாஹ்க்கு அனுமதி இருக்கிறதா இல்லையா? சாதாரணமாகவே நாம் யோசித்து பார்க்கலாமே. எனவே நம்மில் பலர்கள் இதை பாவமாக நினைக்கிறோம். இது பாவம் அல்ல. இது பாவத்தை எல்லாம் தாண்டி அல்லாஹ்வுடைய ரோஷத்தை தொட்டு பேசுவது, ரசிகர்களுக்கு பின்னால் போவது, கண்ட கண்ட பிரபலங்களுக்கு பின்னால் போவது என்பது அல்லாஹ்வுடைய ரோஷத்தை தொட்டு பேசுவதற்கு சமம்.
ஷைத்தான் உலகத்தில் தூக்கி எறியப்பட்டான் என்று படிக்கிறோம். குரானில் அல்லாஹ்வே பேசுகிறான். அவரை ஷைத்தான் தூக்கி எறிவதற்கு அவன் என்ன பெரும்பாவம் செய்து விட்டான்? உலகத்தில் அவனுக்கு ஆரம்ப கட்டத்தில் பெயரே அசாசில். உலகத்தில் அவனை விட உச்சகட்டத்தில் அல்லாஹ்வை தொழுதவர்கள் வணங்கியவர்கள் எல்லாம் கிடையாது. மலக்குமார்களுக்கும் மேலே உள்ள அந்தஸ்து ஷைத்தானுக்கு இருந்தது. ஆனாலும் ஷைத்தான் உலகத்தில் அனைவருடைய நாவிலும் விலக்கப்பட்டவனாக அவனிடமிருந்து பாதுகாவல் தேட வேண்டும் என்ற அளவுக்கு அல்லாஹ் அவனை தூக்கி எறியப்பட்டான் என்றால் அதற்கு ஒன்றுதான் காரணம், அவன் அல்லாஹுடைய ரோஷத்தை பிடித்து விட்டான். அவன் சொன்னது, அல்லாஹ் எனது நபி ஆதமுக்கு நீ சஜிதா செய் என்று ஒத்தை வார்த்தையில் அல்லாஹ் பேசினான். ஆனால் ஷைத்தான் என்ன சொன்னான்? யா அல்லாஹ், அவனை களிமண்ணால் படைத்தாய், என்னை நெருப்பால் படைத்தால் எனது படைப்பு உயர்ந்தது என்று அல்லாஹுவிடமே அவன் பேசிய அந்த வார்த்தை என்பது அல்லாஹுடைய ரோஷத்தை கலந்து விட்டது. எனவே ஷைத்தானுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான், உலகத்தில் உன்னை அனைவரும் செபிப்பார்கள், கியாமத்து வரையும் செபிப்பார்கள். எனவே யாரோ ஒரு பிரபல்யம் பின்னால் போகுவது என்பது சிறுபாவம் அல்ல, பெரும்பாவம் அல்ல. சிறுபாவமும் பெரும்பாவத்தை எல்லாம் தாண்டி ஈமானுக்கே உழை வைக்கக்கூடிய பாவம். அவன் முஸ்லீமாக மரணிப்பானா இல்லையா என்று சொல்வதற்கு கூட தெளிவாக இஸ்லாமியர்களால் சொல்ல முடியாத அவ்வளவு பெரிய பாவம். காரணம், முன்னோடியாக நாயகத்தை ஏற்கக்கூடிய நாம் முன்னோடியாக கண்டவனையெல்லாம் ஏற்றுக்கொண்டோம் எல்லாம். பெருமானார் ஹதீஸிலே சொன்னார்களே, யாரை நீ பிரியப்படுகிறாயோ அவனுடன் தான் எழுப்பப்படுவாய், யாரை நான் பிரியப்படுகிறேனோ அவனுடன் தான் அதற்கு மாற்றமாக பிடித்தால் நரகத்தில் தூக்கி எறியப்படுவேன். எனவே இந்த பாவங்களை எல்லாம் நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் நம் அனைவரையும் இதுபோல சினிமா மோகத்திலிருந்து காப்பாற்றுவானாக. வரக்கூடிய காலத்திலே நாம் கொஞ்சம் யோசிப்போம். அந்த காசாவிலே இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய நினைப்பு எப்படி இருக்கிறது? அவர்கள் அந்த பெற்றோர்கள் வளர்த்த பிள்ளைகள் எங்கே? நாம் நமது பிள்ளைகளை எப்படி வளர்க்கிறோம்? ஒரு 10 வயதை அடையாத நமது பிள்ளைகளிடம் ஒரு மைக்கை கொடுத்து பொது இடத்தில் பேசு என்றால் திக்கி திணறி பேசுவதற்கே பயப்படும் நமது பிள்ளைகள். ஆனால் 10 வயதை அடையாத காசாவினுடைய பிள்ளைகள் பிரஸ் மீட்டிலே பேசுகிறது என்ன தெரியுமா? ஒரு பிள்ளை நின்று அவ்வளவு பேர்களுக்கு மத்தியிலே 10 வயதையும் கூட அடையாத அந்த பிள்ளை மைக்கை பிடித்து பேசக்கூடிய வார்த்தை நம்மை மிகப்பெரிய அளவிலே சிந்திக்க வைக்கிறது. சொல்கிறது, இது காசாவினுடைய குழந்தைகளுடைய அறைக்கூவல். பேசுவது என்ன தெரியுமா? காசாவினுடைய குழந்தைகளின் அறைக்கூவல் நாங்கள் விடுகிறோம், நீங்கள் நினைத்தால் எங்களுடைய உயிர்களை எல்லாம் சல்லடையாக்க முடியும், ஆனால் எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஈமானை உங்களால் தொட்டு பார்க்க முடியாது. நாங்கள் இறந்தாலும் இந்த மண் தான், வாழ்ந்தாலும் இந்த மண் தான். குறிப்பிட்ட காலத்தில் அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய உதவியுடன் கொஞ்ச காலத்தில் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவில் நாங்கள் நிம்மதியாக தொழுகுவோம், அல்லாஹ் அதற்கு எங்களுக்கு வழிவகுப்பான் என்று கொஞ்சமும் கூட தயங்காமல் அதிபயங்கரவாதி இஸ்ரேலுக்கு நான் பயங்கரம் விடுகிறேன், நாம் ஆட்கொள்கிறேன் என்று சொல்லி அந்த குழந்தை பேசக்கூடிய வார்த்தை காணொலிகளில் நம்மால் பார்க்க முடிகிறது. ஈமானுடைய உச்சகட்டம், ஈமானுடைய எந்த அளவுக்கு உச்சகட்டம் என்றால், நமது பிள்ளைகள் அந்த பிள்ளைகளை எடுத்து நாம் இங்கு வந்து அனாதையான பிள்ளைகளை எல்லாம் நாம் பரிமாறிப்போம் என்று சொல்ல முடியாது. நமது பிள்ளைகளை எல்லாம் அங்கு போய் அந்த பெற்றோர்களை விட்டு நம்முடைய பிள்ளைகளுடைய ஈமானை சரிப்படுத்திக் கொள்ளலாம் என்று எண்ணம் தோன்றுகிறது. எனவே பெற்றோர்கள் என்றால் அப்படி இருக்க வேண்டும். நமது பிள்ளைகளுக்கு நாம் ஆட்காட்டி கொடுப்போம், காசா மக்களுடைய செய்திகளை எடுத்துக்கொள்வோம். கடைசி வரையும் இந்த ஈமானில் இருக்கக்கூடிய பாக்கியம் என்பது நாயகத்தை பின்பற்றிய சமூகத்திற்கு மட்டுமே அல்லாஹ் கொடுப்பான். நமக்கும் அந்த பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.